காங்கேயம் அருகே உலக புகழ்பெற்ற கண்ணபுரம் மாட்டு சந்தை தொடங்கி விற்பனை களை கட்டி வருகிறது. நாட்டு மாடுகளுக்காகவே பிரத்யேகமாக நடைபெற்று வரும் மாட்டு சந்தை குறித்து பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அடுத்துள்ள ஓலப்பாளையம் கண்ணபுரத்தில் நடைபெறும் மாட்டுச் சந்தை உலக புகழ்பெற்ற சந்தை என்றால் அது மிகையில்லை. கண்ணபுரத்தில் அமைந்துள்ள விக்ரம சோழீஸ்வரர் கோயில் மற்றும் மாரியம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் தேர் திருவிழா மற்றும் பொங்கல் விழா நடைபெறுவது வழக்கம். ராஜராஜ சோழன் காலம் தொடங்கி ஆயிரம் ஆண்டுகளையும் கடந்து நடைபெற்று வரும் இந்த திருவிழாவில் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவது வழக்கம். இந்த திருவிழா சமயத்தில் கண்ணபுரம் மாட்டுச் சந்தையும் தொடங்கி நடைபெறும். இந்த மாட்டுச் சந்தை முழுக்க முழுக்க காங்கேயம் காளைகளுக்காக மட்டுமே நடத்தப்பட்டு வருகிறது. கோயில் விழாக்களுக்கு வரும் விவசாயிகள், வணிகர்கள், கால்நடை வளர்ப்போர் மாடுகளை வாங்கி செல்வது வழக்கமாக இருந்து வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு கண்ணபுரம் மாரியம்மன் கோவில் பொங்கல் விழா வருகிற ஐந்தாம் தேதியும், விக்ரம சோழீஸ்வரர் கோயில் சித்ரா பௌர்ணமி தேரோட்டம் பனிரெண்டாம் தேதியும் நடைபெறவுள்ளன. இதனையொட்டி கண்ணபுரம் மாட்டுச்சந்தை கடந்த இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கி சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஏராளமான கால்நடை வளர்ப்போர் தங்கள் கால்நடைகளை விற்பனைக்காக அழைத்து வந்தனர். இந்த மாட்டுச் சந்தைக்கு வெள்ளக்கோவில், திருப்பூர், ஈரோடு, பொள்ளாச்சி, பல்லடம், உடுமலை, கோவை பகுதியில் இருந்து காங்கேய மாடுகள், காளைகள், கிடாரி, கன்றுகள் என இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட மாடுகள் விற்பனைக்காக கொண்டு வரப்பட்டு உள்ளன. இதனால் திரும்பும் திசையெல்லாம் ஜல்லிக்கட்டு காளைகள், ஜோடி மாடுகள், செவள காளைகள், கறவை மாடுகள், காரி, மயில காளை மற்றும் பசுக்களாகவே காட்சியளிக்கின்றன. பத்து நாட்கள் முதல் பனிரெண்டு நாட்கள் வரை நடைபெறும் இந்த சந்தையில் மாடுகளை வாங்குவதற்காக புதுக்கோட்டை, திருவாரூர், திருச்சி, பெரம்பலூர், மதுரை உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஏராளமான விவசாயிகள் மற்றும் கால்நடை வளர்ப்போர் வருகை தந்து மாடுகளை வாங்கி செல்கின்றனர்.
இங்கே ரேஸ் காளை, ஜல்லிக்கட்டு காளை, கறவை மாடு, கண்ணுக்குட்டி பத்தாயிரம் ரூபாயிலிருந்து மூன்றரை லட்சம் ரூபாய் வரைக்கும் இங்கே போகக்கூடியது கண்ணபுரம் காங்கை இன மாடு மட்டுமுங்க. வேறு பிற இன மாடெல்லாம் இங்கே விற்க முடியாது, விற்கிறதுக்கு அளவும் இல்லை. அது மாதிரி வந்து இது ஒரு புகழ்பெற்ற தேர். தலைக்கட்டு தலைக்கட்டு கண்ணபுரம் மாரியம்மன் கோயில் வந்து சாமி கும்பிட்டு போட்டு எல்லாரும் வந்து கண்டிப்பாக எல்லா பல மாநிலம் பல பக்கம் இருந்து வந்து எல்லாருமே வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இன்றைக்கி நானே வந்து கிட்டத்தட்ட நூற்றி சில்லற மாடு வந்து கொண்டு வந்ததில் ஒரு அறுபது மாடு வச்சுருக்கோம், இன்னும் நாற்பது மாடு இருக்குது. இந்த ஜோடி காளை பார்த்தீங்கன்னா ரெண்டு பெருவெட்டு காளை, இதெல்லாம் மூன்றரை லட்சம் ரூபா சொல்கிற தேருக்கு போகிற மாதிரி கேட்குறாங்க. கறவை மாடு, செவலை, காரி, மயிலை, காராம்பசு நிறைய இருக்குன்னா ஓரளவுக்கு வியாபாரம் நல்லா இருக்குது.
இங்கு காங்கேயம் இன மாடுகள் மட்டுமே விற்பனை செய்யப்படுவதால் நாட்டு இன மாடுகளை வாங்க விரும்புவோர் கட்டாயம் இந்த சந்தைக்கு வருகை தருகின்றனர்.
ஆறு மாத இளங்கன்றுகள் இருபதாயிரம் ரூபாய் முதல் ஐம்பதாயிரம் ரூபாய் வரையும், நாட்டு பசு மாடுகள் நாற்பதாயிரம் ரூபாய் முதல் ஒன்றரை லட்சம் ரூபாய் வரையும் விற்பனை செய்யப்படுகிறது. அத்துடன் ஒரு ஜோடி காளைகள் எண்பதாயிரம் ரூபாய் முதல் இரண்டு லட்சம் ரூபாய் வரையும், பூச்சி காளைகள் ஒரு லட்சம் ரூபாய் முதல் மூன்று லட்சம் ரூபாய் வரையிலும் விற்பனைக்கு வந்துள்ளன. இங்கு மாடுகளை வாங்க வருவோர் மட்டுமின்றி கோயிலுக்கு வரும் பக்தர்கள் கூட திரும்பி செல்லும் போது தங்கள் வீட்டு மாடுகளுக்காக சாட்டை, சலங்கை, மணி, மாடு கட்டும் கயிறு போன்றவற்றை வாங்கி செல்வதை வாடிக்கையாகவே கொண்டுள்ளனர். இதற்காக இங்கு மாட்டிற்கு தேவையான அத்தனை பொருட்களும் விற்பனை செய்யப்படுகின்றன. கோயில் திருவிழா, மாட்டுச் சந்தை, கடைகள் என களைகட்டி வரும் நிலையில் பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளதால் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுடன் சென்று வர சிறந்த பொழுதுபோக்கு இடமாகவும் மாறியுள்ளது கண்ணபுரம் பகுதி. மாலை முரசு செய்திகளுக்காக காங்கேயம் செய்தியாளர் நித்யானந்தனுடன் ஷீபா ஜெனட்.